கணவன் மனைவி குடும்பத்தில் சண்டை வந்து கொண்டிருந்தால் அதை தடுப்பது எப்படி? அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, எனது பணிவான வணக்கங்கள். இந்த முறை உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்கின்றேன். கணவன் மனைவிக்குள் சண்டை வருகிறது. பேசினாலே சண்டை. ஜாதகத்திலே வசிய பொருத்தம் இருக்கிறது என்று கூட சொல்லி கல்யாணம் முடிக்கின்றோம். ஆனால் சிறிது நேரத்தில் முகம் மாறும்போது மனித மனம் மாறுகின்றது. மனம் மாறும்பொழுது வார்த்தை தடிக்கின்றது. நான் என்று சொல்வதை விட நாம் என்று சொன்னால் சண்டை குறையும். ஆனால் யாரும் கூறுவதில்லை. இதற்கு ஒரு காரணத்தையும் சொல்கின்றேன். சில நேரங்களில் சில மனிதர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் மனைவி அன்பாக வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, மனைவி கணவன் அன்பாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் பகுத்துண்டு பள்ளியில் ஓம்புதல் தொகுத்துண்டு எல்லாம் தலை என்று சொன்னது போல், பள்ளியில் படிக்கும்போதே சிலருக்கு காதல் வந்து வாழ்க்கை அமைச்சுக்கிறாங்க. படித்து முடித்த பிறகு காதல் வந்து அமைச்சுக்கிறாங்க. அதை விட இன்னும் சொல்லப்போனால் கல்யாணம் முடித்த பிறகு பிற ஒரு காதல் வருது. அது அதை விட கொடூரமான காதலாக இருக்குது. சிலருக்கு ஒருதலை காதலாக போயிடுது. இதெல்லாம் பார்க்கும்போது வீட்டில் சண்டை வராமல் எப்படி இருக்கும்? அந்த காரணத்தை ஏன் சொல்கிறேன்னா, எந்த மனிதனுக்கும் 10ஆம் இடத்தில் உள்ள 10 குடையவன் 7இல் கேந்திரம் ஏறினான். அப்படி வச்சுங்க. ஒரு மனிதனுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் 7இல் போய் கேந்திரம் ஏறிடுச்சுன்னா, களத்திரத்தில் போய் ஏறிடுச்சுன்னா அவனுக்கு நிம்மதி இருக்காது, சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாது. அவன் வாயும் சும்மா இருக்காது, அந்த பிள்ளைகள் வாயும் சும்மா இருக்காது. ஆனால் இவர்களுக்கு குழந்தை பிறக்குமானா நல்ல நல்ல குழந்தைகளாக பிறந்திருக்கும், நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கும். ஆனால் இவங்க போடுற சண்டையை பார்த்து அது இவங்களை பார்த்து ரொம்ப வெறுக்கும். இதை விட ஒரு பியூட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, பெரும்பகுதி இந்த 10 கூடியவன் 7இல் கேந்திரம் ஏறும்போது மாமியார் சொல்லி கொடுத்துட்டா. அந்த பிள்ளைகிட்ட போய் கேட்டிங்கன்னா, என் மாமியார் சொல்லி கொடுத்தா என் புருஷனை கெடுத்துட்டாம்மா. இவன்கிட்ட போய் கேட்டிங்கன்னா, என் மாமியார் சொல்லி கொடுத்தா என் பொண்டாட்டி சொன்னோடி கேட்க மாட்டேங்கிறாம்மா. 3 நாளைக்கு ஒருக்க எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுறேம்மா. ஏதோ பிரச்சனைகள். இதை தீர்த்து வைக்க முடியுமா? இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா? இதுதான் மக்களுடைய கேள்வி. இதுக்கு என்ன சொல்லுவாங்க? பாகம்பிரியாள் கோயிலுக்கு போம்பாங்க, சண்டை போடாதீங்கம்பாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், ஒரு 100 கிராம் துவரம் பருப்பை ஒரு சிவப்பு துணியில் கட்டுங்க. அது மாதிரி கொஞ்சம் கருங்காலி கட்டை கடையில் வாங்குங்க. உங்கள் வீட்டு வாசப்படியிலேருந்து 8 அடி தூரத்தை கரெக்டாக அளந்து வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு அது முன்னாடி வாசல்லேருந்து 8 அடி தூரத்தை வச்சு அந்த துவரம் பருப்பையும் அந்த கருங்காலி கட்டையும் நல்ல சூடத்தை மேலே வச்சு ஏற்றி எரிங்க. அப்படியே அதிலேருந்து ஒரு துர் நாற்றம் வரும். நீங்கள் வேணால் கவனித்து பாருங்கள், ஒரு பிரேதத்துக்கு என்ன வாடை இருக்கோ அந்த வாடை அதில் இருக்கும். துவரம் பருப்பும் கருங்காலி கட்டையும் எரியும் போது சண்டை போடுகின்ற கணவன் மனைவிமார்கள் வீட்டு வாசல்லேருந்து 8 அடி தூரத்தில் வச்சு எரித்து சனிக்கிழமை இரவு 8 to 9 இதை செய்யுங்க. சனிக்கிழமை இரவு 8 to 9 செஞ்சு அந்த வாடை அடிக்கும்போது உங்கள் மூக்கில் ஏற்பட்டு அது உடம்புக்குள்ளே போய் சுவாசிக்கும் போது ப்ராக்டிக்கலாக உங்கள் உடம்புலேருந்து ஒரு தேவையற்ற எனர்ஜி வெளியே போகிறது உங்களுக்கே தெரியும். அதுதான் அந்த தேவையற்ற தீய ஒரு ஆன்மா. அந்த ஆன்மா எப்படியெல்லாம் வேலை செய்யும்னா சண்டை வர வைக்கும், கொடூரம் பண்ணும், சாவ சொல்லும், என்னென்னமோ செய்யும். ஆனால் இந்த சனிக்கிழமை இரவு 8 to 9 100 100 துவரம் பருப்பு சிவப்பு துணியில் சுற்றுங்க, கருங்காலி கட்டை குச்சிகளை வாங்கி போடுங்க, சூடத்தை நல்லா நிறையா போட்டு எரிய விடுங்க. கீழே இருக்க பூமி வெடிச்சிடக்கூடாது. மண் தரையாக இருந்தால் பிரச்சனை, மண் தரை இல்லாதவங்க நல்ல ஒரு ஸ்டீல் பிளேட்டு இல்லைன்னா ஒரு ஸ்டீல் சட்டி மாதிரி வாங்கிக்கிங்க, அதில் போட்டு எரிங்க. அந்த வாசம் வந்து உண்மையை சொல்கிறேங்க, ஒரு பிரேதம் அழுகி எரிந்தால் என்ன வாடை வருமோ அந்த வாடை அவங்களுக்கு வரும். அந்த வாடை உங்கள் உடம்புக்குள்ளே போகும்போது செவ்வாய் பகவான் துவரம்பருப்பு ஆதிபத்தியத்தில் கருங்காலி ராகு, செவ்வாய் ராகுக்கு இணையாக அதில் எண்ணெய் மட்டும் விடக்கூடாது. நான் சொல்கிறேன், யாராவது அந்த எண்ணெய் விடுங்க இந்த எண்ணெய் விடுங்க, எண்ணெயே விடாதீங்க. எண்ணெய் சனியாக போயிடும், அந்த இடத்துல போகக்கூடாது. அப்போ செவ்வாய் ராகு காம்பினேஷனில் மனிதனுடைய உடம்புக்கு இருக்கின்ற துன்மார்க்கமான சக்திகள் அனைத்தும் போய் கணவன் மனைவி சண்டை என்பதே வீட்டில் வராது. அதுக்காண்டி ஒரு தடவை செஞ்சால் போதுமாயா? அந்த எரிஞ்சதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் மஞ்சள் தண்ணி தொளிக்கணும். அந்த இடத்துல தொளித்து தொட்டு கும்பிட்டு வணங்குனீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், எவ்வளோ பெரிய குடும்ப சண்டையாக இருந்தாலும் தீர்ந்து போயிடும். இது ஒரு சுலபமான வழி தான். ஆனால் மனம் நோகாமல் செய்யணும். தொடர்ந்து செய்யுங்க. வெற்றி அடைஞ்சு இந்த sudharsan astrology remedies பாராட்டுங்க.